ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோகிர சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க வளமுடன் லக்கணத்தின் குணங்கள் பற்றிய வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து வர்றோம் இன்னைக்கு ராஜராசியான சிம்ம சிம்மலக்கண குணங்களை பார்ப்போம் சிம்ம சிம்மலக்கண அன்பர்களுக்கு குணங்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம் இது எழுபது சதவீதம் சரியாக இருக்கும் சுய ஜாதகத்தில் பலங்கள் கூட குறை இருக்கலாம் சிம்ம ராசியினருக்கும் இது பொருந்தும் ராசியும் லக்கணம் ஒன்றாக இருப்பவர்களுக்கு இது மிக பொருத்தமாக இருக்கும் இப்ப சிம்ம லக்கணம் சிம்மம் அதிகாரம் செய்யக்கூடிய அமைப்புகள் ராஜ ராசி அரசனுக்கு உண்டான உண்டான ராசி லக்கணத்தில் சூரியன் வலிமை லக்கணாதிபதி லக்கணத்தில் இருக்காரு வலிமையானது அதிகார குணங்கள் அரசு வேலையை தேடக்கூடிய குணங்கள் அதில் ஆர்வமும் இருக்கும் தந்தை தந்தை வகைகளை பிடிக்கும் லக்கணத்தில் சந்திரன் நல்ல தோற்றம் தாயாரை பிடிக்கும் தூக்கத்தில் ஆர்வம் செலவு செய்வதில் ஆர்வம் வெளியில் செல்வதில் ஆர்வங்கள் இருக்கும் லக்கணத்தில் செவ்வாய் அதிகாரம் இருக்கும் பெற்றோர்களை பிடிக்கும் சகோதர நேசங்கள் இருக்கும் வாகனங்கள் விருப்பங்கள் கல்வியில் கல்வி கல்வி பற்றிய அறியும் திறன் அவங்ககிட்ட கூடவே இருக்கும் லக்கணத்தில் புதன் அறிவு நுணுக்கம் வருமான லாபத்தை நோக்கி எண்ணங்கள் குடும்ப பற்றுக்கள் தாய்மாமன் மேலே ஈடுபாடுகள் இப்படி இருக்கும் லக்கணத்தில் சுக்கிரன் நல்ல தோற்றம் வாழ்க்கை துணையை பிடிக்கும் சகோதர நேசங்கள் இருக்கும் தொழில் சிந்தனைகள் இருக்கும் நல்ல எண்ணங்கள் இருக்கும் சுக்கரன் மா குரு மாதிரியே நல்ல எண்ணங்களை கொடுப்பார் அந்த சனி செவ்வாய் இரண்டும் பாவக்கிரகங்கள் சனி செவ்வாய் ராகு பாவக்கிரகம் முக்குட்டு கிரகங்கள் இவைகள் வந்து ஒரு கிரகத்தோட தொடர்பு கொண்டாத்தான் அந்த குணத்து அந்த கிரகத்துடைய குணங்கள் மாறும் மற்றபடி சனி செவ்வாய் ராகு சம்மந்தப்படாமல் இருக்கும் பொழுது அவங்களுடைய பலனை செஞ்சே ஆவாங்க லக்கணத்தில் குரு நல்ல எண்ணங்கள் இருக்கும் ஆன்மீக சிந்தனைகள் குழந்தைகளை பிடிக்கும் குழந்தைகள் வளர்ப்பதில் ஆர்வம் இருக்கும் வெயில் செல்ல பிடிக்கும் அதாவது வெளியில் செலவுனா வீட்டிலேயே இருக்காமல் வெளியிடங்களுக்கு போகிறது இந்த வாகன விருப்பங்கள் இந்த மாதிரி இருக்கும் லக்கணத்தில் சனி குணக்கேடு சனின்னு வந்துவிட்டால் குணக்கேடு சிம்மத்தில் அதிகமான கடுமையாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் சோம்பல் விரோத எண்ணங்கள் வாழ்க்கை தொழில் பற்றிய சிந்தனைகள் நேரதோ கெட்டதோ சிந்தனைகள் இருக்கும் அடுத்து ராகு சோம்பல் சிந்தனை திறன் பாதிப்பு பிடிவாத குணங்கள் எல்லாமே இருக்கும் சிம்மத்தில் ராகு கடுமையானவர் அந்த கிரகம் அந்த இடத்துல எப்படி இருக்குது அப்படின்னு அறிகிறதெல்லாம் ஜோகிட நுணுக்கம் இருக்குது கேது நுணுக்கமான அறிவு ஆழ்ந்த சிந்தனை கேது இருக்கும் ராகு வந்து கடுமையான இருட்டு கேது வந்து அது ஒரு வகையான ஆராய்ச்சியான கிரகம் கேது கேதுவை வந்து பாவ கிரக லிஸ்டிலேருந்து எடுத்துடணும் அது சுபகிரகமாக நம்ம எடுக்கணும் நம்ம எடுத்துக்கணும் இதுதாங்க இந்த சிம்மலக்கத்துடைய குணங்கள் இது சிம்ம ராசிக்கும் பொருந்தும் ஆக ஒவ்வொரு கிரகமும் இருக்கிற குணங்கள் இது லக்கணம் லக்கணாதிபதி ராசி ராசி அதிபதி லக்கண ராசியோடு தொடர்பு கொள்ளும் கிரகங்கள் வெளிச்சமாக இருக்கா இருட்டாக இருக்கா அப்படின்னு பார்த்து அந்த குணங்களை சொல்லணும் தசாபுத்திகள் மாறும் பொழுதும் குணங்கள் வந்து ஒரு இப்படி இருக்கிற அமைப்பில் கடுமையான தசாபுத்தி இருந்தால் கொஞ்சம் கடுமை கூடும் குணங்களில் நல்ல தசாபுத்தி வந்தால் சொல்கிறதுக்காட்டில் அதிகமாக இருக்கும் தசாபுத்திகள் தான் ஒருத்தருக்கு வழிநடத்தி செல்வது என்ன அப்படிங்கிற அமைப்பில் இப்போ சிம்மலக்கணத்துக்கு சொன்னேன் அடுத்த வீடியோவில் கன்னிலக்கணத்துக்கு சொல்லுவோம் கன்னிலக்கணம் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி குணங்கள் இருக்கும் என்பதை எழுவது சேர்ந்த உறுதியான நிலையில் சொல்லுவோம் இப்போ தனிப்பட்ட முறையில் ஜாதகப்படன் வேண்டுகோர் எனது வாட்ஸ்அப்புக்கு வரவும் இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர் அதில் வந்து உங்கள் ஜாதகத்தை பதிவிட்டு குறைந்த கட்டணத்தோடு உங்களுக்கு திருமணம் கல்வி வேலை வாய்ப்புகள் வெளிநாட்டு இதுக்கு பூர்வீக சொத்து வர்றது நம்மளுடைய ஆயுள் ஆரோக்கியம் பற்றிய கேள்விகள் அனைத்துக்கும் தெளிவாக பதிலை கேட்டுக்கொள்ளுங்கள் கிரக வெளிச்சம் இருட்டு இதுதான் ஜோதிடம் மிக தெளிவாகவே பலன்களை நம்ம உறுதியாக கூறலாம் கோல்சாரத்தையும் நினைச்சி தான் பலன் சொல்லணும் இது ஒரு நுட்பம் நாளை சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்